ஆலங்குளத்தில் பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனை ஆதரித்து நடைபயண பிரச்சாரம். திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனை ஆதரித்து ஆலங்குளம் மார்க்கெட் பகுதியிலிருந்து வீதி வீதியாக சென்று பாஜக மற்றும் கூட்டணி கட்சியினர் தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். பாஜக தென்காசி தெற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் அருள் செல்வன், அன்புராஜ், ஆலங்குளம் ஒன்றிய தலைவர் பண்டரிநாதன், ஆலங்குளம் பேரூராட்சி கவுன்சிலர் VGS Ganesan, Lingavel Raja, Kannan, AMMK நகர செயலாளர் MS Subbaiah, OPS அணி அமைப்பு செயலாளர் ராதா ஆகியோர் தலைமையில் ஆலங்குளம் ஒன்றிய பொதுச் செயலாளர் குமரகுருபரன், சுபிஸ், மகளிரணி தலைவி நவரத்தினம், ஜெயந்தி, அஜித், அமமுக ஒன்றிய செயலாளர் குருவை முருகன், கண்ணன், OPS அணி கணேசன் என்ற சேர்மக்கனி, பட்டமுடையார்புரம் கண்ணன், சதன்ராஜ் மற்றும் பாஜக, அமமுக, OPS அணி நிர்வாகிகள், பாஜக கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் வீதி வீதியாக நடந்து சென்று தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர்.